எனினும் கூட்டமாகச் செல்லும் தேனீக்கள் யானையின் ஈரமான கண்களைக் கொட்டித் தள்ளும். துதிக்கையினுள் நுழைந்து மதம் பிடித்தது போல் வெறியேறச் செய்யும். தேனீக்கள் கூட்டம் ஒரு யானையை வீழ்த்தும் ஆற்றல் படைத்தது. தேனீக்களின் ஓசையைக் கேட்ட கணத்தில் யானைகள் தனியான ஒலி எழுப்பி தனது கூட்டத்தை எச்சரிக்கும். தேனீக்கள் நெருங்கினால் யானைகள் சிதறி ஓடும். அதன் பின்னரும் விடாமல் துரத்திச் சென்று தேனீக்கள் கொட்டும். புகையால் வெறியூட்டப்பட்ட தேனீக்கள் தாளிகளில் இருந்து வெளியேறியதும் கருமேகக் கூட்டமாய் நகர்ந்த யானைகளைக் கண்டன. அடைபட்டிருந்த சினமும் புகையின் தாக்கமும் வெறியேற்ற தேனீக்கள் யானைகளைத் தாக்கின. தேனீக்களின் ரீங்காரத்தைக் கேட்ட கணத்தில் யானைகளின் ஆழ்மனதில் புதைந்து கிடந்த ரணங்களும் வலிகளும் பீறிட்டுக் கிளம்ப அனைத்து யானைகளும் பிளிறலுடன் சிதறி ஓடின. அதே கணத்தில் மரங்களின் மேலிருந்த பறம்பினர் யானைகளின் மேல் கருவெல்லமட்டைச் செடியின் சாறு தடவியிருந்த அம்புகளை யானைகளின் மேல் எய்தனர். மிரண்டோடும் யானைகளை கட்டுப்படுத்த முயன்ற யவன வீரர்களும் யானை பாகர்களும் அதன் பின்னரே தேனீக்களைக் கண்டனர். யானைகள் யவன வீரர்களை தூக்கி எறிந்து மிதித்தபடி ஓட, விலகியோடிய யவன வீரர்களையும் சேர வீரர்களையும் ஏராளமான தேனீக்கள் சூழ்ந்தன. யானைகளின் பிளிறலை விட யவனர்களின் கதறல் காட்டை உலுக்கியது. வீரர்களின் குருதி மரங்களின் வேர்களில் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடத் துவங்கியது. தேனீக்கள் விடாமல் துரத்திக் கொட்ட யானைகள் வலி தாளாமல் சேர வீரர்களை மிதித்தெறிந்தவாறு ஓடின. யானைகளின் துதிக்கையில் தேனீக்கள் புகுந்து கொட்ட யானைகள் தலைகளை வலியுடன் ஆட்டின. துதிக்கையை வெறியுடன் மரத்தில் இடித்தன. சேர வீரர்களை துரத்திச் சென்று துதிக்கையால் பற்றி தூக்கி எறிந்தன. யானைகளைப் பாதுகாக்கப் போடப்பட்ட வீரர்களினாலான மூவடுக்கு யானைகளாலேயே அழிந்தது. யானைப்படையைத் தொடர்ந்து வந்த சேர வீரர்கள் உயிர் நடுங்க செம்மலையை நோக்கி திரும்பி ஓடத் துவங்கினர். முடியன் கையை அசைத்ததும் முடியனைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பறம்பு வீரர்கள் காடுகளிலிருந்து வெளிவந்து சேரப்படையின் பின்பகுதியை அம்புகளால் தாக்கத் துவங்கினர். சேர வீரர்களின் அலறல்கள் பின்னிலையில் இருந்து ஒலிக்க சுகேசன் வேகமாக படையின் கடைநிலைக்கு வந்து சேர்ந்தான். நூற்றுக்கணக்கான பறம்பு வீரர்கள் தாக்குவதைக் கண்ட சுகேசன் அவர்களை வீழ்த்திவிட்டு சேரப்படையுடன் இணைந்து கொள்ள எண்ணினான். பறம்பின் வீரர்களை வீழ்த்த ஆயிரம் வீரர்களைக் கொண்ட ஒரு படைப்பிரிவு போதுமென்று எண்ணிய சுகேசன் இறுதியில் வந்த படைப்பிரிவை மட்டும் நிறுத்திக் கொண்டு மற்றவர்களை தொடர்ந்து செல்லுமாறு பணித்தான். தாக்குங்கள் என்று சுகேசன் இறைய சேர வீரர்கள் செம்மலை அருகே நின்ற பறம்பினரை நோக்கித் திரும்பினர்.